ஏன்னா நீங்கள் இப்போ நான் பேசும்போது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்கும் இப்போ நான் சொல்கிற கருத்து கூட தெரியாது. ஆனால் இதுதான் இந்த உங்கள் எல்லாருக்கும் வேணும், அது உங்கள் எல்லாருக்கும் ஆமான்னு தெரியும். ஆனால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நான் ஒரு சில விஷயத்தை படிச்சிருக்கிறேன், நான் ஒரு சில விஷயத்தை கேட்டிருக்கிறேன், நான் இப்படி தான் என்னோடய வழிமுறை நடந்தீங்கன்னா பழகிட்டோம் நம்ம நிறைய விஷயத்துக்கோசம். பழகிறதுனால இந்த விஷயத்தை யாரும் எடுத்துக்கிறது கஷ்டம். ஆனால் இதுதான் உங்கள் எல்லாருக்குமே வேணும்னு தெரியும், இதுதான் உண்மைன்னு தெரியும். ஆனால் இதை கையாளுறது தான் சிரமமாக இருக்குது. ஆனால் இதையே நம்ம கையாளுவோம்னா தான் பெரிய மாற்றத்துக்குள்ளே நம்ம எல்லாரும் போக முடியும். ஏன்னா கருணைக்குள்ளே போகும்போது இந்த உடலில் நடக்கிற மாற்றத்தை எல்லாமே அப்படியே லைவாக பார்க்கலாம். இப்போ என்னால் இந்த எம்டி ஸ்பேஸில் ஒரு நிகழ்வு அசைத்து எனக்கு தெரியுது. இப்போ சொன்னாலே அந்த ஆட்டம்ஸ் அணுன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த எம்டி ஸ்பேஸ் ஃபுல்லாமே அதான் இருக்குது. அந்த அசைவு என் கண்ணுக்கு தெரியுது. அந்த அசைவுலேருந்து வந்தோம் தான் நம்ம எல்லாரும் இங்கே வந்தது உடனே நீங்கள் என்ன ஆயிடுச்சு, நம்மளுக்குன்னு உருவம், நம்மளுக்குன்னு பேர், பெண்ணு, ஆணு, ஏற்றது இதெல்லாம் சொல்லுகிறோம். நீ அங்கேருந்து தான் புறப்பட்டுக்கிற, எதுவுமே இல்லாத இடத்துல தான் நீ வந்துக்கிற. அந்த எதுவுமே இல்லாத ஒரு இடம் எம்டி ஸ்பேஸ்ன்னு நம்ம சிரசு உச்சிக்குள்ளே இருக்குது. அதுதான் உன்னை இயக்குது. எம்டி இல்லாமல் எந்த ஒரு பொருளுமே இயங்காது. எம்டி தான் பயன்பாடு. இந்த பயன்பாடுன்றது எல்லா பொருள்களையும் பொதுவாக தான் இருக்கும். உண்மை தானே? இப்போ இந்த பாட்டிலு தண்ணி கேனாக இருக்குது. இப்போ இதுவே தங்கத்தில் இருந்தாலும் வேறு தண்ணி தான் பிடிக்க முடியும். அதில் வேறு எதனா பண்ண முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ பிளாஸ்டிக்காக இருந்தாலும் தண்ணி பிடிச்சி வைக்கலாம். ஆனால் அதோட பயன்பாடுன்றது ஒன்று தான். அப்படி தான் இங்கே எல்லா பொருளும் எங்கே சுற்றினாலும் உன்னோட பயன்பாடு மட்டும் மாறவே மாறாது. பயன்பாட்டில் போய் பார்த்தோன்னா இறைவன்றது பொதுவாக தான் இருப்பான். அவன் எந்த விதத்துலையும் ஏற்றத்தாழ்வாக இருக்க மாட்டான். உண்மை தானே? நீ என்ன நீ ஆராய்ச்சி பண்ணி எப்படி கண்டுபிடிச்சி பார்த்தாலும் நீ ஒரு மொழியை வச்சு சிறப்பாக நீ வாழணும்னா அவனுக்கான மொழியை வச்சு அவன் சிறப்பாக தான் வாழ்வான். ஏன்னா மொழியோட பயன்பாடுன்னா உன் வாழ்க்கையை நவுத்தணும், அவ்வளோதான். அதுக்கு ஒன்று உதவி பண்ணணும். உண்மைதானே? இதை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த தன்மை வந்து எல்லா பொருளுக்குள்ளேயும் நடக்கும். நீ எவ்வளோ பெரிய பொம்மையை வாங்கி ஒரு குழந்தைகிட்ட கொடுத்தாலும், ஒரு சிறிய பொம்மையை வாங்கி ஒரு கையில் குழந்தைகிட்ட கொடுத்தாலும் அந்த பொம்மையோட பயன்பாடு விளையாட்டுக்கு தான் உதவும். அது வேறு எதுக்குன்னா உதவுமா? உதவாது. நான் பெருசாக வாங்கிட்டேன், என்கிட்ட பொம்மை பெருசே பொம்மை வச்சுக்குது, இதுதான் மட்டும் சண்டை வர்றது காரணம். ஒரு குழந்தைக்கும் ஒரு குழந்தைக்கு வேற்றுமை வருது, அந்த குழந்தை அவ்வளோ வச்சு என்கிட்ட இல்லை. ஆனால் அதை பயன்பாடு நம்ம யாருக்கும் தெரியல. நம்ம இதெல்லாம் என்ன சொல்கிறோம், இறைவன் பாரு எவ்வளோ வேற்றுமை இருக்கிறான், அவனுக்கு இருக்கு, அவனுக்கு எவ்வளோ கொடுத்துட்டான், எனக்கு எவ்வளோ கஷ்டமாக வச்சுட்டான். ஆனால் அதை சிந்திச்சு அதை புரிஞ்சுப்பேன் அப்படின்னா அப்படி ஒன்றுமே கிடையாது. குடிசை வீட்டில் இருந்தாலும் நீ உள்ளே போய் பத்து தூங்கலாம், மேலே மழை வரும், தண்ணி ஊற்றாம இருந்தால் போதும். நீ எவ்வளோ பெரிய பில்டிங் வீடு கத்தினா அதான் உன் கதை. இங்கே எல்லாத்துக்குள்ளேயும் பயன்பாட்டுக்குன்றதுக்குள்ளே இறைவன் தான் இருப்பான். அந்த பயன்பாடு மட்டும்தான் பொதுவாக இருக்கும். அந்த பொதுவாக இருக்கிறது மட்டும்தான் கருணையாக இருக்கும். அந்த கருணை வந்தால் நீ பொதுவாக தான் பேசுவ, மாற்றி எதையும் பேசிட முடியாது. இங்கே எல்லாத்துக்குள்ளேயும் சிறப்பு இருக்குது. இப்போ எல்லாத்துக்குள்ளேயும் சிறப்புனா அப்போ பொது தானே. அது ஒன்று சிறப்பு நீ சொல்லிடணும்னாலும் முடிஞ்சிச்சு. இப்போ அது திருப்பியும் அதை ரொட்டேஷனுக்கு போயிடும். அது உங்கள் யாருக்குமே தெரியாது. அது எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா இங்கே எல்லாரும் சரியாக இருக்கணும். இங்கே எல்லாரும், ஏன்னா இப்போ உங்களும் இப்போ நீங்கள் நம்ம எல்லாரும் பார்த்தீங்கன்னா மனிதனை மட்டும்தான் பேசுகிறோம். இங்கே மனிதன் சரியாக இருக்கணும், மனிதன் மாறணும்னு. உங்களால் உங்கள் கூட இருக்கிற சக உயிர்கள் எவ்வளோ துன்பப்படுதுன்னு உங்கள் யாருக்கும் தெரியல. தெரியுமா? இப்போ நான் வந்து என்னென்னா இந்த இறைவனோட பெரிய அறிவு என்கிட்ட வந்து நிற்குது. அந்த அறிவை நான் பார்க்கும்போது இன்றைக்கி கூட நான் பாத்ரூமுக்கு போகிறேன், அங்கே நான் தண்ணி ஊற்றுனேன், விட்டில் பூச்சிலாம் விழுந்து அந்த தண்ணிக்குள்ளே போகுது. அது முடியல, வெளியே வர முடியாது, என் கை வச்சாலும் செத்துரும் அது. அதுதான் அந்த ஃபேக்ட். ஆனால் அதுக்கு வாழணும்னு ஆசை இருக்குது. சாகும் போது அதுக்கு வலியும் இருக்குது.
இப்போ அந்த வலி அதுக்கு இருக்குது, உனக்கும் அதே போல் வலி இருக்குது. இப்போ நீங்கள் நம்ம வலியை மட்டும் தான் நம்ம பேசினுக்கிறோம், நம்ம ஏற்றத்தாழ்வு பார்க்குறோம் போகிறோம், இது என்ன அது என்ன. ஆனால் அவங்க கொடுக்குற சகமாகிற உயிராசி ஒரே நாளும் மெரிச்சு சாப்பிடுறது, நெருப்பில் வந்து சாவுது, தண்ணியில் வந்து சாவுது, அது துடிச்சினே இருக்குது, உங்க யாருக்கும் தெரியல. எனக்கு அதை பார்க்கும் போது தெரியுது. அப்போ என்ன ஆயிடுச்சு, இதே உன் வாழ்க்கையை பற்றியே பார்க்குறியே, அதுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது, அதுக்கும் வலிக்குது, அதுக்கும் துன்பம் உங்களுக்கு ஏன் தெரியல. அப்போ நீங்கள் அவங்களுக்கோசம் பார்க்கணும், சும்மா ஒரு எண்ணத்தை மட்டும் வை, நீ அதை காப்பாற்றலாம் தேவையில்லை. துன்பப்படுறது தெரிஞ்சிச்சு இல்லை, அதுக்கும் வலிக்குன்னு தெரிஞ்சிச்சு இல்லை. அப்போது அந்த மாற்றமும் இங்கே நடக்கணும்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி நம்ம அந்த செயலை செஞ்சால் மட்டும்தான் மாற்றம் வரும். இல்லைன்னா நம்மக்கிட்ட அந்த ஏற்றத்தாழ்வு போகவே போகாது. நம்ம திருப்பி திருப்பி நம்ம இதை ரொட்டேஷனுக்குள்ளேயே வரணும். நீ ரொட்டேஷனுக்குள்ள வரல எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா இப்போ ரீசன் எனக்கு ஏற்பட்ட அறிவுன்னா, நீங்கள் யாரும் இறைவனை அடையிறதுக்கோசம் இங்கே வரல, விளையாடுறதுக்கு வந்திருக்கிறீங்க. விளையாட வந்த இடத்துல பீஸ்ஃபுல் போயிடுச்சு, நம்மக்கிட்ட ஏற்றத்தாழ்வு வந்துச்சு, கெட்டது நல்லதுன்னு ஒரு விஷயத்த சொல்லியாச்சு. அதனால் ஆச்சு அதுக்குள்ளேயே நம்மகிட்ட ஏற்றத்தாழ்வு இருக்கிறதுனால பயமாக இருக்குது. நம்ம யாரை பார்த்து இங்கே எல்லாரும் பயப்படுறோம்? மனிதனை பார்த்தா மனிதன் பயப்படுறான், உண்மை தானே? வேறு யாருன்னா பார்த்து நீங்கள் யாருன்னா பயப்படுறீங்களா? எவ்வளோ மழை வந்தாலும் அதை பார்த்து நீங்கள் பயப்படவே மாட்டீங்க, கொஞ்சம் சந்தோஷம் தான் வரும், உண்மை தானே? எவ்வளோ காற்று அடிச்சாலும் பயம் வராது, சந்தோஷம். ஏன்னா காற்றுன்றது உங்களுக்கு தேவை, உண்மை தானே? அப்போ அந்த இயற்கை எதை பார்த்து நீ பயப்படல, ஆனால் ஒரே ஒருத்தனை பார்த்து உன் கூட சகமாகிற மனிதனை பார்த்து நீ பயப்படுற. என்ன காரணம்? அவங்ககிட்ட அந்த அன்பு கருணையோட தன்மை என்னன்னு அவனுக்கு வெளிப்பட்டு தெரியல. தெரியாதனால உங்கள்கிட்ட பயம் கட்டாயம் இருக்குது. ஏன்னா உங்ககிட்டயும் அது இல்லை, அவங்ககிட்டயும் அது இல்லை. நீ என்ன நினைப்பன்னு உனக்கே தெரியல. அப்போ அவன் என்ன நினைப்பன்னு எப்படி கெஸ் பண்ண முடியும்? சுத்தமாக முடியவே முடியாது. ஆனால் நீ கருணையாக இருப்ப அப்படின்னா உங்ககிட்ட ஒரு நம்பிக்கை வந்துடும். உன்னோட நம்பிக்கை அவன் என்ன பண்ணணும் அதை பற்றி நான் அக்கறைப்பட மாட்டேன். நான் சரியாக இருந்தால் அதுவும் சரியாக இருக்குன்றதா உண்மை. ஏன்னா நீங்கன்னு ஒரு பொருள், அதுன்னு ஒரு பொருள் இங்கே கிடையவே கிடையாது. ரெண்டுமே சேர்ந்து ஒரே பொருள் தான். இப்போ நம்ம எல்லாரும் பார்த்தீங்கன்னா நம்ம உயிரை பற்றி சிந்திக்கணும், நம்ம ஆன்மா பற்றி சிந்திக்கணும், நம்ம வார்த்தை இருக்குது. ஆனால் நீங்கள் கருணையாக இருந்து ஒரு ஜீவராசியோட மிங்கிள் ஆவீங்கன்னா அப்போ தான் நீ உயிரோட டைப் பண்ணுறேன்னு அர்த்தம். நீ உன்னோட அப்போ தான் இணைறேன்னு அர்த்தம். நீ உன்னுக்குள்ளே போய் நீ உன்னுக்குள்ளே ட்ராவல் பண்ணி நீ ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஆனால் நீ பிறருக்கு உதவி பண்ணுவ, பிறர்கிட்ட அன்பாக இருப்ப, பிறர்கிட்ட கருணையை நீ வெளிப்படுத்துவேன்னா அப்போ தான் உன்னோட முழு தன்மை வெளிப்படும். ஏன்னு கேட்டீங்கன்னா இங்கே ஒரே விஷயம் புரியும். நான் சொல்லேன், இதுவும் அதுவும் வெவ்வேறு இல்லை. இப்போ நீங்கள் சுமார் பேச்சு, நீங்கள் எவ்வளோ டேஸ்ட்டான உணவை சாப்பிட்றலாம், சாப்பிட்டு நீங்கள் உள்ள எல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் சாப்பிட்டு வாய்க்கிட்ட போய் உள்ளே போகிற வரைக்கும் தான் சுவை, அந்த சுவை இருக்கும். ஆனால் அதே உணவை நீ பிறருக்கு கொடுக்கும்போது அதே உணவை பிறகு எத்தனை கொடுத்துருங்க, அதில் எவ்வளோ மாற்றம் வருது? நீயும் உணவு தான் சாப்பிட்ட, அதே உணவு ஒருத்தர் சாப்பிட்டு தான் கொடுக்க போகிற. ஆனால் அந்த நீ உணவு கொடுக்கும்போது உங்களை எல்லாரும் பாராட்டுவான், சூப்பராக பண்ணுறாரு ஐயா, எல்லாரும் உணவு கொடுக்குறாரு, எவ்வளோ மகிழ்ச்சியாக பேசுவான். உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் அந்த வார்த்தையை சொல்லுவான், ஐயா வந்து எல்லாரும் உணவு கொடுப்பாரு, ஐயா ரொம்ப நல்லவர். நீயும் உணவு தான் சாப்பிட்ருக்க, நீ உணவு ஒருத்தருக்கு உணவு கொடுத்து தான் இருக்கிற, வேறு எதுவுமே பண்ணல, உண்மைதானே? அப்போ அந்த நீ சாப்பிடும் போது இல்லாத ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது ஏன் வந்துச்சு? அப்போ தான் உனக்கு மூணு மூணு விஷயம் புரியணும், அடுத்தவங்க தான் நீயாக இருக்குதுன்னு அர்த்தம். நீ உனக்குன்னு எது செஞ்சாலும் உன் உடலுக்கானது, பிறருக்கு நீ எது செஞ்சாலும் உன் ஆன்மாக்கானது. ஏன்னா பிறர்கிட்ட போகும்போது தான் உண்மையான உண்மை அறிய முடியும். ஏன்னா நீன்னு ஒரு பொருள் அதுன்னு ஒரு பொருள்ன்றது இங்கே யாருக்குமே தெரியல முதல்ல. அது தெரியாதனால தான் எல்லாம் தனக்குள்ளே ட்ராவல் பண்ணுறேன்றான், ஒரு இடத்துக்கு நான் வெளியே போய் உன்னை கண்டுபிடிக்கணும்னு அப்படின்னு போகிறான். அப்படி போய் அவங்களை கண்டுபிடிச்சானா முடியாது. அது திருப்பி ஒரு பாட்டை தான் காட்டும், திருப்பி ஒரு இடத்துக்குள்ளே போகிற வழியை தான் காட்டுமே தவிர்த்து முழுமையானால காட்டி புரிய வைக்க முடியாது.
அந்த முழுமை நீ அடையணும்னா நான் இங்கேருந்து நான் உங்ககிட்ட சகமான, அதுதான் தான் வல்ல சொல்ல ஜீவகாருண்யம் ஒன்று தான் செய்யணும், கருணையை கொண்டு தான் நீ கடவுள் அடையணும், வேறு வழி கிடையாதுன்ட்டாரு. ஏன்னா கருணையை கொண்டு நீ கடவுள் அடையணும்னா நீ கருணையாக இருப்பேன்னா இந்த இடமே அதுவாக தான் இருக்குது, நீ உணர்ந்துடலாம். நீ அதை தேடிலாம் ஓட தேவையில்லை எங்கேயும், அது ஈஸியாக புரிஞ்சிடும். ஆனால் நீங்கள் அந்த செயலுக்குள்ளே தான் இருக்கணும். அந்த செயலை விட்டு வேறு எந்த செயலுக்குள்ளே போனாலும் வழி பாதை மாறிடுவேன். ஆனால் நீ கருணையாக இருந்தால் இந்த இடம் சுகுச்சமாக மாறிடும், இந்த இடத்தோட தன்மை சூப்பராகிடும். இல்லாதப்பட்டவன் இருக்கப்பட்டவன், இப்போ இல்லாதப்பட்டவன் இருக்கப்பட்டவன் கொடுத்தான்னா இங்கே அந்த ஏற்றத்தாழ்வு இருக்குமா? இருக்காது. இப்போ அவங்ககிட்ட அந்த குணம், இப்போ நான் இங்கே பேசுகிறேன், இதுவே நம்ம பெரிய ஒரு அரசியல்வாதியோ இல்லை பெரிய ஒரு பிஸ்னஸ் மேக்னெட்டோ இல்லை இந்த உலகத்தை ரூல் பண்ணுற ஆளோ இந்த வார்த்தையை கேட்டு அவங்கள புரிஞ்சுச்சுன்னா என்ன, ஒரே கணத்தில் எல்லா சிஸ்டத்தையும் மாற்றணும் மாற்ற மாட்டானா? மனிதன் தானே பண்ணுறான், வேறு யார் பண்ணுறாங்க? இப்போ அந்த சிஸ்டத்தை மாற்றணும்னா அவங்ககிட்ட கருணை வந்தால் முடிஞ்சிடும் எல்லா வேலையும் ஒரு கணத்தில். இப்போ நம்ம மாமிசம் சாப்பிட்றாங்க சொல்கிறோம், அதை சாப்பிடக்கூடாது தப்புன்றோம். இப்போ அந்த தப்புன்னு சிஸ்டம் போடக்கூடிய ஆளுக்கு புரிஞ்சிச்சுன்னா அவன் சிஸ்டம் போட என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ அவன் சிஸ்டம் போடணும்னு அறிவு இருந்ததுன்னா இப்போ அவனுக்கு அந்த தடை பண்ணால் அவனுக்கு என்ன கொடுக்கணுன்ற அறிவு அவங்ககிட்ட இருக்கும். ஏன்னா அவங்ககிட்ட கருணை வந்துச்சு இல்லையா, வெறும் மூட மட்டும் மாட்டான், 3 நாளும் அவங்களுக்கு என்ன உதவி பண்ணணுன்ற எண்ணம் அவங்ககிட்ட இருக்கும். கருணை மிகுதி அப்படி மிகுதியானதுனால அவனுக்கு அந்த எண்ணம் இருக்கிறதுனால இயற்கை என்ன சொன்னால் அவனுக்கு சொல்யூஷன் கொடுக்க முடியும், அந்த செயலை ரெடி பண்ணி கொடுக்கும். இதுதான் உண்மையும் கூட. இதை நம்ம புரிஞ்சிக்காம தான் நம்ம இது சாத்தியப்படாது, இது கஷ்டம்னு சொல்கிறோம். ஆனால் அந்த கருணை மிகுதியானால் உன்னோட தன்மை எவ்வளோ பெருசாக விரியுன்றது உங்கள் யாருனாலும் சொல்ல முடியாது. இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தை லைவாக என்னால் பார்க்க முடியுது. ஒரு மண் துகளுக்குள்ளே இந்த அண்ட கோடி அடக்கமான என்னால் ஆமான்னு கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல முடியுது. ஏன்னா அது முடியுமானா என்னால் முடியுன்றது என் உணர்வு தன்மை நுட்பமாக கூட நான் பார்த்துட்டேன். ஏன்னா உணர்வு தான் இந்த உலகத்தின் உச்சமான தன்மை. அந்த உணர்வுன்றது தான் உனக்குள்ளே இருக்குது. ஆனால் அந்த உணர்வு பலவாக பிரிஞ்சிருக்குது. கோபமா, காமமா, கர்வமா, ஆணவமா, பொறாமையா, பாசமாக இருக்குது. உண்மைதானே? ஆனால் அது அன்பாக மட்டும்தான் இல்லை இங்கே யார்கிட்டையும். அன்பாக இருந்தால் தான் அது பேர் அறிவு. அன்பு இல்லாத வரைக்கும் இது எல்லாமே வெவ்வேறு தான். ஆனால் அந்த அன்பு உள்ளே வந்துச்சுன்னா இந்த நீங்கள் இந்த சொன்ன இத்தனை பொருளுமே ஒரே பொருளை தான் மாற்ற அடையும். இது ஒரே பொருளாக மாறிச்சுன்னா ஐயா சொன்ன சிரசு உச்சி சிவலிங்க வடிவம் அது அங்கே தான் இருக்குது சிரசு உச்சியில். ஏன்னா ஒரு பொருள் நுட்பமாக நுட்பமாக அது எங்கே போகணுமோ அந்த வழியை நோக்கி தான் பயணம் பண்ண முடியாது, வேற எங்கேயும் போக முடியாது. அந்த நுட்பமாகி தான் எனக்கு சிரசு உச்சிக்குள்ளே நடக்கிற நிகழ்வு எனக்கு தெரியும். இப்போ சிவலிங்க வடிவன்றது ஒரே விஷயம் தான். ஒரு ருப்புக்கல்ல போட்டு மாவாட்டுறீங்களா, ருப்புக்கல் இது அதில் மாவா சிவலிங்கம் அது ரெண்டு ஒன்று தான், வேறு ஒன்றுமே கிடையாது கான்செப்ட். அதில் நீங்கள் அது ரொம்ப ப்ராடாக பார்க்குறீங்க. எனக்கு இதெல்லாம் எதுவுமே படிக்க தெரியாது, எதுவுமே தெரியாது, எனக்கு சிம்பிளாக புரியுது. ஒரு ருப்புக்கல்ல அரிசியை போட்டு நீங்கள் மாவாட்டினீங்கன்னா அந்த அரிசி ஒரு ஒரு பதத்துக்கு பிரியும். அந்த அரிசியை ஒரு நீங்கள் போட்ட அரிசியில் ஒரு சில துகள் இருக்கவே இருக்காது, காத்தச்சா பறந்தே போயிடும். ஏன்னா அது அணுவாக மாறிடும். ஒரு சில துகள் கீழே வந்து எறும்புக்கு உணவாக மாறிடும். உங்களுக்கு தோசை சுட்டு தோசையாக மாறி போயினே இருக்கும். இந்த நிகழ்வு தான் இந்த இயற்கை முழுவதுமும் நடக்குது. ஏன்னா இதுக்கு பேர் விளையாட்டு தான். இந்த விளையாட்டில் மாட்டி உள்ளகிறனுக்கு ஒரு அறிவு, கொஞ்சம் மேலே இருக்கிறனுக்கு ஒரு மாதிரி அரைச்சல், கொஞ்சம் மேலே இருக்கிறனுக்கு ஒரு மாதிரி அரைச்சல், இதுதான் நடந்துனுக்குது. வேறு ஒன்றும் நடக்கலை இங்கே.
புரியுது நான் சொல்கிறது? ஆனால் நீ விளையாடணும்னு ஆசைப்படுற, நீ உள்ளே போய் உயிர. நீ விளையாடக்கூடாதுன்னு ஆசைப்பட்டா நீ வெளியே வந்துடலாம். இப்போ நான் அதுக்குள்ளே இருந்து இப்போ நம்ம எல்லாரும் விளையாடுறோம். இந்த விளையாட்டை நம்ம வந்து எப்படி விளையாடுறோம்னு கேட்டோம்னா ஏற்றத்தாளோட விளையாண்டுக்கிறோம். இப்போ நம்ம விளையாட்டோட பாருங்களேன், விளையாட்டோட விதிக்க முடியாத ஒரு ரூல் ஒன்று இருக்குது. ஒருத்தன் ஜெயிக்கணும், ஒருத்தன் தோக்கணும். இது தப்பா ரைட்டா சொல்லுங்க பார்ப்போம். ஜெயிக்கிறது தோக்கிறது. நீ யாருக்கிட்ட ஜெயிக்க போகிற, நீ யார்கிட்ட தோக்க போகிற? நான் தெரியாமல் நான் கேட்குறேன். இது ஏன் யாருக்கும் இங்கே புரியல. இப்போ என்னன்னா, இப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு சின்னதில் இருப்போம். சின்னதில் பார்த்தீங்கன்னா மையாந்து வெளியே நீங்கள் ஒரு 10 பேர் ஜாலியாக பேசியிருப்போம். திடீர்னு ஒருத்தன் சொல்லுவான், விளையாட போகலாமான்னு கேட்பான். சரிடா விளையாட போகலான்னு. விளையாட போனோன்னே 10 பேர் இருப்போம், ரெண்டாக பிரிவோம். அப்படியே இந்த பக்கம் 5 பேர், அந்த பக்கம் 5 பேர் கிரவுண்டில் விளையாட போயிடுவோம். விளையாண்டு முடிச்சுட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா 5 பேர் ஜெயிச்சிருவோம், 5 பேர் தோற்றுருவோம். தோத்தது யார், யார்கிட்ட தோத்தான்? நாங்கள் 5 பேருமே 10 பேருமே ஃப்ரெண்ட்ஸு தான். ஆனால் அந்த விளையாட்டுன்னு உள்ள ஒன்று ஒழிஞ்சது பார்த்தீங்களா, அங்கே தான் வேற்றுமை உருவாக்கிச்சு. அது அந்த விளையாட்டு உனக்கு தேவையில்லை, அது ஏன் நீ பிடிச்சிருக்கிற கையில்? இப்போ அதுதான் மாயன்றது. அதுதான் உன்னோட உண்மையை மறைக்கிறது. நீ விளையாடணும்னு உள்ளே போன உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த 5 பேரில் 10 பேரில் 5 பேர் தோற்றுருவோம், 5 பேர் ஜெயிப்பான். ஆனால் அந்த 5 பேர் அது புரிய. நம்ம என்ன சொன்னோம், விளையாட்டு தானே, விளையாட்டில் என்ன இருக்குது? ஆனால் விளையாட்டில் வெற்றி தோல்வி வந்துதா, ஒருத்தன் கஷ்டப்படுத்தான் நீ ஜெயிச்ச, அவனையும் சந்தோஷமா வச்சு நீயும் சந்தோஷமாக இருந்தா தானே வெற்றி. அந்த 5 பேர் ஆக மொத்தத்தில் ஒரு அந்த பொருள் உள்ளுக்குள்ளே தான் இருக்குது, வெளியே எங்கேயுமே இல்லை. உண்மை தானே? அந்த 10 பேரில் ரெண்டாக பிரிஞ்சவன் வந்துச்சு பாரு, அப்போ தான் ஏற்றத்தாழ்வு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்பயே புரிஞ்சு போச்சு, நீ தோக்க போகிற, ஒருத்தன் ஜெயிக்க போகிறான் நேரத்தில். ஏன்னா ஒன்றா இல்லை, ஒன்று விட்டு பிரிஞ்சுட்டேன். பிரிஞ்சு ஒன்றாச்சு, ஒரு வேற்றுமை உருவாயே ஆகணுங்க. நீ மேலேயா நான் கீழேன்னு பார்த்தே ஆகணும். அதுக்கு தான் நம்ம வைக்கிறது பேர் விளையாட்டு. அந்த விளையாட்டில் நடக்கிற நிகழ்வு, அந்த 5 பேர் ஒருத்தன் தோப்பான், ஒரு 5 பேர் ஜெயிப்பான். ஆனால் இந்த 5 பேர் ஜெயிச்சவனுக்கு தெரியாது, டேய் அவன் தோத்துருக்கிறான், அவன் கஷ்டப்படுறான், நான் சந்தோஷப்படுறேன். அவனை துக்கமாயிட்டான்ல, அப்போ துக்கத்தின் வெளிப்பாடு அவன் சந்தோஷமா இருக்குது. அவன் ஒன்றும் தோத்தனால சந்தோஷப்படலையே, சந்தோஷப்பட்டு நீ சந்தோஷம் செஞ்சா ஓகே தான். அப்போ அந்த வெளிப்பாடு எப்படி உருவாச்சுன்னா, அவன் தோத்ததுனால தான் உங்ககிட்ட மகிழ்ச்சியாக வந்திருக்குது, இல்லைன்னா மகிழ்ச்சி வர வாய்ப்பே இல்லை. உண்மைதான். இப்போ அந்த சிம்பிளாக நடந்த ஒரு விளையாட்டு இன்றைக்கி அதுக்குள்ளே பணம்னு ஒரு விஷயம் உள்ளே பூந்தாச்சு. பணம்னு உள்ளே பூந்து இப்போ அது ஒரு பிஸ்னஸ் ஆகி அது ஒரு கேம் ஆகி உன்னோட வாழ்க்கையை சுத்தமாக மாறிக்கிற அளவுக்கு அது நீ விளையாட வந்தவன் தான், நீ ஒரு விளையாட்டை உருவாக்கிட்ட, அதுக்குள்ளே விளையாட்டு போய் நிற்கிறீங்க நீங்கள், யாருக்கும் தெரியாது. அது என்ன, உன்னை ஒன்று தான் சாப்பிட்டுக்கிற நீ, உன்னை உன்னையே காயப்படுத்துகிற, உன்னை உன்னையே சந்தோஷப்படுத்துகிற, இதே தான் நடந்துருக்கிறத தவிர்த்து வேறு ஒன்றுமே நடக்கலை. இது இப்படியே நடந்துட்டு போகிறது எந்த தீர்வும் கிடைக்க வாய்ப்பில்லை. இப்போ நீங்கள் இப்பயே நீங்கள் நான் இறைவனை தேடுவேன், நான் இறைவன் அடைவன் நீங்கள் ஓடுனீங்கன்னா திருப்பி இது இப்படியே தான் போகும். ஏன்னா நீங்கள் எதுவும் அடையிறதுக்கோ தெரிஞ்சுக்கிறதுக்கோ வரல, நீங்கள்லாம் அதுவாக தான் இருக்கிறீங்க, அது எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனால் இங்கே ஒரு அந்த ஏற்றத்தாழ்வு மாறணும், நல்லது கெட்டது ஒன்று இல்லைன்னு தெரியணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கப்பட்டோம் இல்லாத பட்டோம்னு ஒரு சூழல் உருவாகணும். அது உருவாகணும்னா இந்த உலகம் முழுவதும் கருணைன்ற ஒரு செயல் போலப்பட்டால் மட்டும்தான் அது மாற்றம் வரும். இல்லைன்னா மாற்றம் வர்றது கஷ்டம்தான். இங்கே எந்த விதத்திலும் சொல்லக்கூடாது அந்த ஏற்றத்தாழ்வை. நீ உணவு கொடுக்கறதுல மட்டும் கிடையாது ஜீவகாருண்யம். ஒரு சொல் பேசுனா அந்த சொல் அவர் மனசை எவ்வளோ காயப்படுத்துன்னு புரியணும் எனக்கு. அந்த அளவில் இருக்கணும் நம்ம ஜீவகாருண்யம். ரொம்ப நுட்பமாக நம்ம எல்லாத்தையும் நோட் பண்ணணும். ஏன்னா எல்லாமே சேர்ந்து நீ ஆனதுக்கப்புறம் எந்த விதத்தில் அவன் காயப்படும் அந்த வார்த்தையை நீ சொல்லாமல் இருக்கிறது தான் ஜீவகாருண்யத்தின் உச்சம். உண்மைதானே? இங்கே ஒரு விஷயம் இருக்குது, நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது நடக்கும். இது வந்து எப்போத்தி ஏற்பட்ட நிகழ்வுனா கிட்டத்தட்ட 2000 வருஷமாக அந்த வார்த்தை வருது.
நம்ம இதுக்கு ஒரு எதிர் கமெண்ட்டே நம்ம எதிரும் கொடுக்கவே இல்லை. உண்மையா இல்லையா? ஒருத்தர் கூட கொடுக்கல. ஆனால் கடந்த கமெண்ட் சரின்றோம். இது எப்படி நீ சரின்னு சொல்லி எனக்கு தெரியவே இல்லை. நீ கமெண்ட்டே கொடுக்கல, நீ எப்படி சரின்ற? அவங்க சொன்னதை ஏற்றுக்கிற. இப்போ உனக்கு அறிவே இல்லையா? இங்கே இருக்க நம்ம யாருக்கும் அறிவே இல்லையா? நம்மளாம் மனுஷன் தானே அந்த பூமியில். இப்போ நீங்கள் சொல்கிற ஏற்கனவே சொல்கிற எல்லா விதமான ஞானியும் மனுஷன் தானே இருந்தாங்க. ஆனால் அவங்க நம்ம சொல்லிட்டு அவங்க பிறக்கும் போது இப்படி பிறந்தாங்க, அவங்க அப்படி பிறந்தாங்கன்னு. இப்போ நான் பிறக்கும்போது நார்மலாக தான் பிறந்தேன், எந்த இதுவுமே தான் பிறந்திருக்கிறேன். எல்லா உயிரும் அடிச்சு தான் கொண்டு இருக்கிறேன், மாமிசம் சாப்பிட்ருக்கிறேன், ட்ரிங்க்ஸ் பண்ணி எல்லாம் தானே பண்ணியிருக்கிறேன். இப்போ எல்லாமே பண்ண என்கிட்ட எப்படி இவ்வளோ அறிவு வருது? நான் தெரியாமல் நான் கேட்குறேன். அப்போ இது எல்லாருக்கும் பொதுவும் தானே கன்ஃபார்ம் ஆகிடுதுல்ல. எப்படியாப்பட்டவங்களும் இந்த அறிவு கிடைக்குன்றத கருணைன்ற செயல் கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு. அப்போ நீங்கள் ஏற்றத்தெல்லாம் எல்லாரும் அந்த செயலை செஞ்சு அனுபவத்தை பெற முடியுன்றது உண்மைதான், உண்மைதானே? இல்லை என்ன சந்தேகம் இருக்குதா? இப்போ இதை தான் வள்ளலார் போட்டிருப்பார், நான் நாயினும் கடையேன் ஈனும் இழிந்து நாயினும் அருளி அருட்பெருஞ்சோதின்னு அவர் போட்டார். போட்டாரா இல்லையா? இப்போ அந்த வாசகத்துக்கு ஒரு முன்னுதாரணமாக இப்போ நாங்களே இருக்கிற மாதிரி சூழல் உருவாகுது. இப்போ நம்ம அந்த செயலை நம்ம செஞ்சதுனால ஏற்படுற ஒரு பெரிய மாற்றம் தான். அப்போ அந்த கருணைக்குள்ளே ஒரு பெரிய வலிமை இருக்குது. அந்த கருணையை நம்ம உள்ளே வந்துச்சுன்னா நம்மக்கிட்ட அறிவு, இது வரைக்கும் இயற்கையிலே எது பெரிய அறிவுன்றமோ அந்த பெரிய அறிவு இப்போது எக்ஸ்டாப்ளிஷ் பண்ணுது. நீங்கள் அன்றைக்கி வள்ளலாருன்னு சொன்னீங்க, இன்றைக்கி அது கருணைன்னு சொல்லுது. அவரும் அன்றைக்கி அது கருணைன்னு தான் சொல்லிட்டு நான் எல்லா உடம்புக்குள்ளேயும் புகுந்து கொள்ளணும். இப்போ எல்லா உடம்புக்குள்ளேயும் புகுந்து அந்த கருணையான செயலை வெளியே கொடுங்க. ஆனால் அந்த கருணையான செயலுக்கு செய்யும் போது பார்த்தீங்கன்னா யாரையும் கெட்டவன் நல்லவன் முதல் சொல்லக்கூடாது. ஏற்றத்தாழ்வு ஒன்று இல்லைன்ற அறிவு உங்ககிட்ட இருக்கணும். நீ எவ்வளோ சிறந்தவனாக இருந்தாலும் அவனும் சிறந்தவன்ற அறிவு உங்ககிட்ட வந்துடும். ஏன்னா நம்ம யார் ஒருத்தரையும் நம்ம குறை சொல்லி நீ அந்த கருணைக்குள்ளே போக முடியாது. எல்லாத்துக்குள்ளேயும் எதுவுமே இல்லைன்றதை ஒன்று ஒன்றா நீ பின் பண்ணி பின் பண்ணி தான் அந்த தன்மைக்குள்ளே உள்ளே போக முடியும். ஏன்னா எல்லாமா இருக்கிறது நீ தான். அப்போ நீ ஒன்று குறைன்னு சொன்னால் அது உன்னை குறைன்னு சொல்கிறேன்னு அர்த்தம். உன்னை குறையானதுக்கப்புறம் நீ முழுமையை போய் எட்டு வேணா முடியாது. இங்கே இதுதான் நடந்துருக்குது இது வரைக்கும். இப்போ சன்மார்க்கத்தில் இப்போ நீ வல்லார் சொன்ன சன்மார்க்க வழி ஏன் இவ்வளோ டீப்பாக இப்போ போகலன்னா இதுதான் ஒரு காரணம். எல்லாரும் கருணையான செயலை செய்கிறாங்க, ஆனால் செஞ்சால் கூட செய்யாதவங்க தப்புன்றாங்க, செய்யாதவன் சரியில்லைன்னு சொல்கிறாங்க. அவனுக்கான சூழல் அப்படி இருக்குது. நான் நேற்று நான் அப்படி தான் இருந்தேன், நீ நான் இப்படி இருக்கிறேன், நாளைக்கு அவன் மாறிடுவான்ற எண்ணம் நம்மக்கிட்ட இல்லை. இப்போ நான் தான் சொன்னேன், பாசிட்டிவ் திங்க் பண்ணுங்க. எல்லாருக்குமே நன்மை நடக்கும். இங்கே எல்லாருமே இறைவனாக தான் இருக்கிறான், எல்லாருக்கும் பெரிய மாற்றம் வரணும்னு நினைக்கணும் நம்ம. ஏன்னா இங்கே எல்லாமே நோய் தான், உண்மைதானே? எல்லாமே நோய் தான். ஒருத்தர் நோயாளியை பார்த்தா நம்ம வருத்தப்படுறோம், நம்ம ஒரு குடிகாரனை பார்த்தா கோவப்படுறோம், உண்மைதானே? ஒருத்தர் தப்பு பண்ணுறதை பார்த்தா கோவப்படுறோம். இது தப்பா ரைட்டானா இது இன்றைக்கி இருக்கிற நம்ம வாழ்க்கை முறைக்கு ரூல்ஸுக்கு சரிதான், அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் அவனும் நல்ல மாற்றம் அடையணும் நம்ம நினச்சாதானே அந்த மாற்றம் வரும். நல்லாகிற நம்மோ, அறிவு பெற்ற நம்மோ, கருணையாகிற நம்ம அந்த செயல் நம்ம நினைக்காம இருந்தோம்னா அவன் மாற்றம் பெற மாட்டான். அவன் மாற்றம் பெறலைன்னா இந்த நிகழ்வு நடக்குமா நடக்காதா? ஏன்னா நீன்னு ஒரு பொருள் அதுன்னு ஒரு பொருள் இல்லைன்னு ஆகிப்போச்சு. அப்போ நம்ம இந்த அறிவு பெற்ற நம்மளாவது அவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போது ஒரு பெரிய மாற்றம் இங்கே வரும். இப்போ எனக்குள்ள ஒரு ஒரு அறிவு அப்படி தான் சொல்லுது. ஏன்னா எல்லாமே நான் ஆயிட்டேன். இப்போ அங்கே தப்பு பண்ணணும் நான் தான், இங்கே நல்லா பேசணும்னு நான் தான். அப்போ அவனை நான் மாற்றம் பண்ணணும்னு நான் தான் பண்ணணும். அவன் எல்லாம் அப்படி தான் இருப்பான்னு நான் சொன்னேன்னா அவன் இருப்பான், நான் இங்கே மைக்கு பிடிச்சி பேசினே தான் இருக்கணும். இது நடந்துனே இருந்தால் இது எப்போ தான் தீர்வு?
இப்போ தீர்வு வராத வரைக்கும் ஒரு துன்பம் எக்ஸ்ட்ரா ஆகிக்கினே போகும். ஏன்னா தீர்வை நோக்கிய பயணத்துக்குள்ள வந்திருக்கிறோம் நம்ம. ஏன்னா நம்மளாம் வந்து இறைவனை அடையிறதுக்கு வரல, நம்மளாம் இறைவனாக இருக்கிறோம் அப்படின்றது தான் உண்மை. அப்போ அந்த இறைவனாக இருக்கிறோன்றதை நம்ம உணரணும்னாலே நீ கருணையாக இருந்தால் மட்டும் போதும், வேற ஒன்றும் வேண்டாங்க. கருணையாக நீ எவ்வளோ அன்பாக இருப்ப, உனக்குள்ளே எனி டைமும் அந்த கருணைன்ற சிந்தனை உனக்குள்ளே எவ்வளோ டீப்பாக போகும். பிறகு இப்போ நம்ம பேசுகிறோம், நீ எவ்வளோ ஹாஸ்பிட்டல் இருக்குது, எவ்வளோ ஹாஸ்பிட்டலில் நீ எவ்வளோ பேர் பார்த்துருக்கான், உண்மை தானே? ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் அவ்வளோ பெட் இருக்குது, அவ்வளோ பேரும் அங்கே படுத்து கஷ்டத்தில் இருக்கிறான். நம்ம இங்கே ஏதோ ஒரு மகிழ்ச்சியில் இருக்கிறோம்ல, இந்த மகிழ்ச்சி எங்கேருந்து வந்தது உனக்கு? அதுவும் உயிர் தான், இதுவும் உயிர் தான், அதுவும் மனிதன் தான், இதுவும் மனிதன் தான். நம்ம கருணையை பற்றியும் பேசுகிறோம், ஆனால் நம்மகிட்டே அந்த சிந்தனை மிஸ் ஆகினே இருக்குதுல்ல. அது மிஸ் ஆகிறது ஒரே காரணத்தினால தான் நம்மளால் அந்த அறிவுக்குள்ளே போக முடியல. என்ன இருந்தாலும் அவங்க தானே அப்படின்னு. இப்போ நம்ம வீட்டில் ஒருத்தன் தான் மைக் வச்சு பேசணும், இங்கே பேச முடியாதுல்ல. பேசினாலும் அவங்க நம்ம வீட்டில் ஒருத்தங்க இருந்தால் கூட இந்த விஷயத்தை நீ சொல்லணும். அந்த அளவுக்கு உன்ட்டு அந்த கருணை வந்தால் எல்லாருமே ஒன்றும் தெரிஞ்சிடும். இப்போ எங்கள் அம்மா இருக்கிறாங்களே, இப்போ ஹாஸ்பிட்டலில் எங்கள் அம்மாவே இருந்தால் கூட இப்போ மீதி பேர்லாம் இருக்காங்க எல்லாமே எங்கள் அம்மா தானே. அவங்களுக்கோசம் நான் வருந்தலை, நான் இவங்களுக்கோசம் வருந்த போகிறதில்ல. ஆனால் இதுக்கான சொல்யூஷன் என்ன? கருணையான விஷயத்தை நம்ம எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும். நம்ம எல்லாரும் கருணையாக இருக்கணும். இப்போ எல்லா உயிரும் எல்லா இடத்துல இருந்தும் மரணம் இல்லாத பெருவாழ்வுக்கு போகணுன்றது நம்ம என்ன நம்மகிட்ட எப்பவுமே இருந்துருக்கணும். அது எந்த உயிராக இருந்தாலும் எல்லாருக்குமே கிடைக்கும். நான் அதனால தான் சொன்னேன், எல்லா உயிரும் இன்புற்று வாழ்கின்ற ஒரு வாசகமே இந்த உலகத்தின் மூலமான வார்த்தை அதுதான். இந்த வாசகத்தை எல்லா மதமும் எல்லா மார்க்கமும் எல்லா மொழியும் ஏற்றுக்கும். எல்லா உயிரும் இன்புற்று வாழணும், ஏன்னா எல்லாரும் இன்பமாக இருக்கணும்னு ஆசை. அந்த இன்பன்றது நம்ம இதோட இந்த வாழ்க்கையை முடிக்கணுன்றது. நீங்கள் இல்லை, இந்த உலகமே அந்த இறைவனோட இரண்டரை கலக்கக்கூடிய நாள் வருது. அந்த நாளுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள் என்னால் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன் உங்க எல்லாருக்கும். ஏன்னா எனக்கு ஒரு ஒரு நாள் பொழுது எனக்குள்ள ஒரு ஒரு சிந்தனை ஓடிட்டே இருக்குது. காரணம் என்ன? இந்த இயற்கையில் நம்ம எல்லாரும் என்ன பேசினாலும் ஒரு ஏற்றத்தாழ்வு இருந்துட்டே இருக்குது. ஆனால் அந்த ஏற்றத்தாழ்வு நீங்கணும்னா கருணையாகிற நம்மக்கிட்ட முதல்ல ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. எதையும் உன்னை பெருசுன்னு சொல்லக்கூடாது, உன்னை சிறுசுன்னு சொல்லக்கூடாது. எல்லாத்தையும் இருக்கிறத அப்படியே ஏற்றுக்கோ. ஆனால் நீ என்ன சரியோ அதுக்குள்ளே இருந்து உன்னோட கருணையை அதிகப்படுத்து. அவங்களுக்கும் அந்த மாற்ற ஓட்டம்னு மட்டும் தான் நீ நினைக்கணும். ஏன்னா நீ அதுவும் நீயும் ஒன்றுன்றது தான் உண்மை. ஏன்னா ஒருமைன்றதோட தன்மை அதுதான். இப்போ எனக்கு அது வந்தனால தான் என்னால் அந்த ஏற்றத்தாழ்வை பார்க்க முடியல. இப்போ யாருக்கும் ஆசை இருக்குதா குடிச்சிட்டு வீட்டில் இருக்கிறவங்க வெளியே விட்டுட்டு வீட்டில் காசு கொடுக்காத ரோட்டில் பத்துக்கணும்னு ஆசை இருக்குதா? நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ நான் கஞ்சி கொடுக்க போகிறேன், அவன் குடிச்சிட்டு ரோட்டில் பத்துக்கிறான், மழை வருது, அப்படியே குளிர் நடுக்கிறான், அவனுக்கு ஆசை, ஆனால் வீடு இருக்குது, போக முடியல. அந்த எண்ணம் அவன்கிட்ட இல்லை. எப்படி உடம்புல நோய் வந்தால் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துன்னு வீட்டில் இருக்க முடியாதோ அதே போல் இவன் மனதில் ஒரு பிரச்சனை, அந்த குடிக்கணும்னு அவன் எண்ணத்தில் ஒரு பிரச்சனை, குடிக்கணும்னு அவன் இயற்கையான ஒரு இதுக்காக கொடுத்தாச்சு, அதனால் அவன் குடிச்சுன்னு அவன் வாழ்ந்த சூழலோட தன்மை அப்படி, அதனால் அவன் அந்த செயலை செஞ்சுட்டான். இப்போ அவனுக்கு நான் எழுப்பி கஞ்சி கொடுக்குறேன், அவன்கிட்ட திருப்பி போய் குடிப்பானே தவிர்த்து அவன் அந்த கஞ்சியை வாங்கி குடிக்க முடியாது. ஆனால் நம்ம கொடுக்கும்போது நம்ம வழியில வாங்கி குடிச்சிடறான், அவன் வயிற்றுல இருக்கிற பசி ஆறும். இப்போ நம்ம இந்த மாதிரிலாம் நம்மகிட்ட இந்த இவ்வளோ அறிவு இருக்கிறதுனால ஒரு நாள் அவன் மாற்றம் அடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சிந்தனை தான் நம்மக்கிட்ட வரணும். ஏன்னா கருணைன்றது இதுதான். கருணையாக நம்ம இருப்போம்னா இந்த உலகம் ஒரு கணத்தில் மாற்றப்படும். நம்ம வள்ளலார் வழியில் இருக்கிறோம். வள்ளலார்னு சொன்னால், சன்மார்க்கம்னு சொன்னால் அது கருணை ஒன்று தான் மார்க்கன்றதை நம்ம எல்லாரும் 100% ரொம்ப தெளிவாக புரிஞ்சிக்கலாம். இதுதான் உண்மையும் கூட. ஏன்னா எதுவுமே தெரியாது எனக்குள்ளே இவ்வளோ அறிவு புறப்பட்டு ஒரு விஷயத்த சொல்லுதுன்னா, இப்போ அந்த இயற்கையே சொல்லுது, நீங்கள் எல்லாரும் அன்பாக இருங்க, கருணையாக இருங்க. ஆனால் யாரையும் குறை சொல்லாத, ஒரு உயிரை கொன்று சாப்பிட்றான் தப்புன்னு நீ சொல்லாத.
ஆனால் நீ தப்புன்றது உனக்குள்ளே வச்சுக்கோ, அவங்ககிட்ட போய் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. ஆனால் அவனுக்கு அந்த மாற்றம் வரணுன்ற விண்ணப்பத்தை நீ வை அதிகமாக. அதுக்கான சூழல் கட்சா உன்னால் முடிஞ்சால் சொல்லி அந்த செய்ய வேணாம்னு சொல்லாத, இந்த செயலை எப்படி செய்யலாம்னு சொல்லிக் கொடு, கருணையாக இருக்கிறத மட்டும் சொல்லி கொடு. அந்த சொல்லிக் கொடுக்குறது அவங்க அந்த மாற்றத்தை கொடுத்துரும். ஏன்னா இதுதான் நம்ம செய்யணும். ஏன்னா நம்ம எதுலேயுமே நம்ம ஒன்று பெருசுன்னு சொல்லவே கூடாது. அப்படி சொல்லும் போது அங்கே இப்போ இங்கே ரெண்டு பேர் பேசும்போது எனக்குள்ள அந்த ஏற்றத்தால் போயிட்டே இருக்குது. இப்படி சொல்கிறாரு ஐயா, இப்படி சொல்கிறாரு. ஏன்னா இப்போ நான் இங்கே சென்டராக உட்காந்துக்கிறேன், ரெண்டு பேர் இந்த பக்கம் அந்த பக்கம் வச்சுட்டு என்ன பேசுகிறாங்களா, இப்போ எனக்கு அது உள்ள தோணினே இருக்குது. ஏன்னா இந்த எண்ணமே அதில் வரக்கூடாது. ஏன்னா அதுவே உன்னை திருப்பி பல இடத்துக்கு கொண்டு போவோமேன்னு எனக்கு தெரியுது. நான் அதனால தான் சொல்கிறேன். இப்போ நான் ஐயா சொன்ன எல்லாரோட வள்ளலார் சிறந்தவர்னு சொல்லிட்டாரு. இது சொன்ன உடனே இங்கே நிறைய பேருக்கு எல்லா ஞானியும் பிடிக்கும். பிடிக்குமா பிடிக்காதா? அப்போ அவர் எங்கள் ஞானி சிறந்தில்லைன்னு கேட்பான். நான் என்ன பதில் சொல்கிறேன்? ஏன்னா ஒரு ஒரு சூழலுக்கு ஏற்றால் போல் ஒரு ஒரு ஞானி தோன்றி ஒரு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிட்டாங்க. அது தவறா தவறுன்னா அதை பற்றி நம்ம பேசுறது இன்னைக்கு கேட்டால் நான் தவறு. ஏன்னா அதில் இருக்கிற ஒரு ஞானி ஒரு விஷயத்தை எழுதினாரா, அதில் இருக்கிற நல்ல சாரத்தை மட்டும் நீ எடுத்துக்கோ. இன்றைக்கி நீ தான் இருக்கிற ஞானி மாதிரி, நீ அதுலேருந்து என்னத்தை புரிஞ்சு ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா நீ பண்ணு. ஏன்னா இன்றைக்கி சூழல் நீ தான் வாழ்கிற, உண்மைதானே? இப்போ இந்த சூழலில் வாழும்போது இங்கே எவ்வளோ கடினங்குது, எப்படி செஞ்சால் எப்படி மாற்றுறதுன்னு நீ கொஞ்சம் டியூன் பண்ணால் முடிஞ்சிடும். அதுக்கு அந்த வழியும் கொடுத்துருவோம். கருணையாக இருந்து பாரு, இருந்துட்டு இந்த நூலில் இருந்து ஒரு சாரத்தை மட்டும் எடுத்துக்கோ. எடுத்துட்டு நீ அதை ஆய்வு பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்னும் நல்ல தெளிவான தன்மை புரிஞ்சிடும். ஆனால் நீ உன்னை ஏற்றத்தாலும் நம்ம சொல்கிற மாதிரி சொல்லக்கூடாது. இங்கே யாரையுமே மொழியாக இருக்கட்டும், அது மதமாக இருக்கட்டும், இல்லை மார்க்கமாக இருக்கட்டும், இல்லை ஞானிகளாக இருக்கட்டும், எந்த ஞானியுமே நம்ம குறை சொல்லக்கூடாத இடத்துல நம்ம இல்லை. ஏன்னா அந்த குறைன்னு சொன்னால் அந்த ஞானியை நோக்கிய பேர் பல பயணத்தில் நம்ம நிறைய பேர் இருக்கிறான். ஒரு ஒரு ஞானியை நோக்கி, உண்மைதானே? ஒரு ஒரு மார்க்கத்தை நோக்கி இருக்கிறான். ஆனால் இது எல்லாமே சரியானா அந்தந்த சூழலுக்கு அது அது ஏற்பட்டது சரி. ஆனால் இன்னைக்கு சரின்றது ஒரே செயல் கருணையாக இருக்கிறது மட்டும்தான். ஆனால் கருணை தான் சரின்னா யாருமே இல்லைன்னு ஒருத்தர் சொல்ல முடியாது, உண்மைதானே? இது இல்லைன்னு எந்த மார்க்கமும் சொல்லாது, எந்த மதமும் சொல்லாது, எந்த யோகமும் சொல்லாது. ஆமான்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இதுதான் உண்மைன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதுக்குள்ளே போகிற வழி தான் இங்கே யாருக்கும் தெரியல. இப்போ அந்த வழியை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சி இப்போ அந்த வழி தான் இப்போ நான் கொடுத்துன்னு வரேன். நான் அதனால தான் எல்லாரும் என்னை கூப்பிட்டு பேச சொன்னால் நான் கருணையை பற்றி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது செஞ்ச அந்த உடலில் என்ன மாற்றம் நடக்கும், நம்ம அறிவில் என்ன மாற்றம் வரும், இந்த உலகத்தில் என்ன மாற்றம் வரும், நீ எப்படி இருக்கிற, நீ தான் அனைத்துமாகன்ற அறிவை நீ இப்பயே புரிஞ்சிக்கலாம் இருக்கிற இடத்துலையே. இது நம்ம பெருசாக எதுவும் பண்ண தேவையில்ல, நம்ம ஒன்றுமே இல்லை. நம்ம எல்லாரும் இந்த செயலை செய்ய முடியலனா கூட பாவனையாக கற்பனையாவது எல்லாரும் நல்லா இருக்கட்டும்ன்ற எண்ணத்தை உங்ககிட்ட விதைச்சாலே போதுமானது தான், வேறு ஒன்றுமே வேண்டாம். அந்த செயலை நீ செஞ்சுட்டே இருந்தாலே உங்களுக்கு பெரிய மாற்றம் வந்துடும். ஏன்னா இங்கே எந்த அளவுக்கு அதை ஃப்ரீ பண்ணி ஈஸியாக கொடுக்க முடியுமோ கொடுத்தே ஆகணுன்றது கட்டாயம். இப்போயும் நம்ம திருப்பியும் பெரிய பெரிய காம்ப்ளிகேட் பண்ணோன்னா இது முடியாதுன்றது தான் போய் நிற்கும்.